அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்கள் உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய ஆபத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டில் சுக்கிரன் இருப்பதும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேதுவும் ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் இருப்பதும் கொஞ்சம் சாதகமான அம்சங்கள் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராசிக்குரிய புதன் சூரியனோடு இணைந்து யோகத்தை தருகிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய பல சம்பவங்கள் இந்த வாரத்தில் நடைபெறக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசினியர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட இடத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்குங்க. தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் பொருளாதார துறைகளில் வேலை செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்ட பல வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு குரு ஏழாம் இடத்தை பார்ப்பதால குடும்பத்தில் சுமூகமான உறவு நிலைக்குங்க. வேலை செய்யும் இடத்தில் உற்சாகமாக இருப்பீங்க. உயர் அதிகாரிகள் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சகோதர உறவுகள் சற்று பாதிக்கக்கூடும் என்பதால ஒரு உறவினர்களுடன் குறிப்பாக சகோதர சகோதரிகளுடன் பழகுவதில் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் அவர்களிடம் வாதிட வேண்டாம். அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனம் மிக மிக அவசியங்க. உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசியில் குரு பகவான் இருப்பதால் எண்ணத்தில் தடைகள் ஏற்பட்டு செயல்களையும் பாதிக்குங்க. அதனால் கவனம் மிக மிக நல்லது. திடீர் முடிவுகள் எடுத்து சில பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளும் வாய்ப்பு உண்டு என்பதால் எதையும் யோசித்து செய்வது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என்று தடாலடியாக எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ள வேண்டாம். எது ஒன்று செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே ஜென்ம குருவனத்திலே என்றொரு மூதுரை இருக்குதுங்க. அந்த வகையில் குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் காலத்துல குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும் என்பதையே மூதுரை எடுத்துக்காட்டுது. ஸ்ரீராம பிரான் வானவாசம் சென்ற போது அவரது ஜாதகத்தின் கிரக நிலைகளின்படி அவரது ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்ததையே அப்பழமொழி எடுத்துக்காட்டுது. அதாவது வனவாசம் செல்வதற்கு சமமான துன்பத்தை குரு பகவான் ஜென்மராசி சஞ்சார காலத்தில் அனுபவிப்பார்கள் என்பது கருத்து. மற்ற கிரகங்களினால் சஞ்சார காலங்களை கணிப்பில் எடுத்துக்கொண்டே பலன்களை கூற வேண்டும். வருமானத்தை மீறிய செலவுகளை சமாளிக்க வேண்டியிருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகளுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. குறிப்பா கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் நிலவ இருக்குதுங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் பற்றி ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் உத்தியோகம் காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் கூட ஒன்று சேர இருக்கீங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகள் உங்களுக்கு கவலை அளித்து வந்த பட்சத்தில் இந்த வாரத்தில் வருமானத்திற்கு ஏற்ப செலவுகள் சற்று குறைவாக இருக்குங்க. எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான சூழலும் அமையிருக்கு. பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல திருமண முயற்சிகள்ல குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வரனை தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலையினால அலுவலகத்தில் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளின் அளவுக்கு மீறிய கண்டிப்பு பொறுப்புகள்ல வெறுப்பை ஏற்படுத்தும். எந்த நிலையில் பொறுமை, நிதானம் ஆகியவற்றை இழந்து விடாதீங்க. சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் புதிய வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. ஒருவேளை வெளிநாடு சென்று நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆனால் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு கூட்டணி ஏற்பட்டுள்ளதை கவனிக்க வேண்டுங்க. சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பு கிடைப்பது கடினங்க. கூடுமான வரையில் புதிய முதலீடுகள்ல நீங்க ஈடுபட வேண்டாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு குறையுங்க. கொடுக்கல் வாங்கலில் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம். அதே போல் விஸ்தரிப்பு திட்டங்கள் அனைத்தையும் தற்காலிகமாக ஒத்தி போடுவது அவசியங்க. அப்படியே இந்த தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தாலும் கூட அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வரவும் செலவும் சமமாக இருக்குங்க. எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் சில கடைசி நேரத்தில் கை நழுவி போன பட்சத்தில் மீண்டும் அந்த வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கே கிடைக்க இருக்கு. வெளியூர் பயணங்களிலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் கிடைக்காது. திரைப்படத்துறையினருக்கு பல மாதங்களாக தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பின்னடைவு நீடிக்குதுங்க. திரைப்படங்களுடைய தயாரிப்பாளர்களுக்கு எடுத்த படங்கள் தோல்வியுறுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லை அப்படின்னா நஷ்டத்தை கொடுத்து விடுங்க. எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் வற்புறுத்தது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் பிடியில் கொண்டுள்ள கிரகங்கள் சாதகமாக இல்லைங்க. மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் அளவோடு இருப்பது அவசியம். மறைமுக வருமானம் சற்று குறையுங்க. கூடுமான வரையில் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுடன் பேசுவதையும் பழகுவதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுதுங்க கிரக நிலைகள். அந்த வகையில் இந்த தருணங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே இந்த கிரக நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிபதியான புதனும் மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. படிப்பில் கவனத்தை செலுத்துவது சற்று சிரமமாக இருக்கும். அதே போல் தேவையற்ற எண்ணங்கள் பிற காரணங்களால் பாடங்கள்ல மனம் செலுத்துவதை பாதிக்குங்க. கூடுமான வரையில் சக மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை உகந்ததுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள் சற்று கடினமாகவே இருக்கும் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. கடினமான வெயிலும் தேவைக்கு குறைந்த தண்ணீர் வரத்தும் கால்நடைகளுடைய பராமரிப்பில் ஏற்படும் சக்திக்கு மீறிய செலவுகளும் பழைய கடன்களும் கவலையளிக்கும். உடல் ஆரோக்கியத்தை கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்று மாலையில் நெய் தீபம் ஏற்றி வருவது மிகச்சிறந்த பரிகாரமா அமையுது.